அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த, சமுதாயத்தை இது செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
பாதிச்சு ஒட்டுமொத்தமா நாங்க கேக்குறோம். அதாவது சிகரெட் அடிச்சாரு ரஜினி அவர்கள், விஜய் அவர்கள் குடிச்சாரு.
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்தை போலீஸ் அவர்கள் நல்லவர் தான் காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயை திறக்க மாட்டீங்களே.
அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
அவங்க மோசடி பண்ண ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார் மருத்துவமனை எல்லா மருத்துவமனை சிவ சார் சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருந்துச்சுன்னா அந்த இருந்துச்சுன்னா அதுக்கு கேட்கலாம்.
ரமணா சீனை காப்பி அடிச்சு வச்சுட்டு அதை வைங்க, அதை நார்மலா வைங்க. அது எப்படி ஒரு மதத்தோட சம்மந்தம் பண்றீங்க?
இல்லாத ஒரு பேர் வச்சிருக்கோம் நாங்க.
என்ன இல்லாத பேரு?
அந்தோனியார்
அந்தோனியார் பேர் இல்லாத பேரா? யாரு அந்தோனியார்?
அந்தோனியார் கேளுங்க.
யாரு யாரு?
அப்ப யாரு என்ன பேர் வைக்கணும்னு நீங்க பிரஸ்ல ஒரு முடிவு பண்ணி சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் வைக்கணும்.
முத்தர் யார் தெரியுமா உங்களுக்கு?
எது?
திருவள்ளுவர் யார் தெரியுமா?
எதுல? சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அது மாதிரிதான் அந்தோனியாரும். சும்மா
என்னது?
க- கழுத்து அறுக்கிறது, அந்த பொண்ணு வந்து தானே கழுத்து அறுக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்.
அப்ப அருவா அருவா உள்ள சாமி எல்லாம் கைது பண்ணலாங்கிறீங்களா? இல்ல உடச்சு எடுக்கலாங்கிறீங்களா?
போற போங்கப்பா.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
ஞானிகள் சொன்னா அது நடக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பெரிய ஞானோதயத்தோடு இந்த படத்தை உற்பத்தியாளர்கள், தயாரிப்பாளர்கள், அதுல நடித்திருக்கின்ற நடிகர்கள் அனைவருமே அந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது அண்ணா யூனிவர்சிட்டி அதுல நடந்த ஒரு விஷயம், அது மக்கள் மனதில் பசுமையாக இருக்கின்ற நேரத்துல இந்த படம் வந்துருச்சு. அது அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழ்நாட்டையும் இது மாத்திரம் இல்லை, நாம எல்லா சமுதாய தலைவர்களையும் கூட்டி வருங்கால தலைமுறையை காப்பாற்றுவதற்கு, இதுல போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, இதுல இருந்து இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெட் ஃபோர்ட்டில் கொடி ஏற்றிட்டு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னார், பெண் குழந்தை வீட்டுக்கு லேட்டா வந்தா ஏன்னு கேட்க, கண்டிக்க, எங்க போன கேட்க, ஆண் குழந்தைய கேட்கிறோமா?
அதாவது ஆண் குழந்தை ஒழுக்கமா வளரலைன்னா அது யாரை பாதிக்கும்? பெண் குழந்தை தானே பாதிக்கும். இத மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ரெட் ஃபோர்ட்ல குடியேற்றிட்டு பேசினது எனக்கு நினைவு வருது. ஆகவே இந்த சமுதாயம் திருந்த வேண்டும், அதற்கான ஒரு படமாக இதை நான் நினைக்கிறேன். நாம் சமுதாய தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்த ஒரு அபரேஷன் அதுல இருந்து நம் தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு இந்த படம் ஒரு உந்துதலாக இருக்கும் என்று
சார் ராஜா
சார் ரெண்டாயிரத்தி இரு
எனக்கு அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவிக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து என்கவுண்டர் வந்து தவறான என்கவுண்டரோ சரியான என்கவுண்டர் ஒரு விஷயம் நடக்குது. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? தொடர்ந்து என்கவுண்டர் தான் போயிட்டு இருக்கு.
யார் இது சமீபத்துல இந்த திருவேங்கடம்னு ஒருத்தர் என்கவுண்டர் ஆனாரே, நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். முதல்ல பெர்சி என்கவுண்டரே தவறு தான். ஜெயில இருக்க, ஜெயில இருந்து காவல்துறையை கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவர் எங்க பதுக்கி வச்ச ஆயுதம் அவர் கை கிடைக்கிறது. கரெக்டா காவல்துறை அந்த இடத்துல வண்டியை நிறுத்துறாங்க. என்ன அது இதுன்னா அவர் வந்து அந்த ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை தாக்குறார், அதனால என்கவுண்டர் பண்ணதா? இது ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, இல்ல ஆம்ஸ்ட்ராங் வழக்குல அப்ப அன்னைக்கே நான் சொன்னதுதான். திருவேங்கடம் கொலை செய்த சமயத்திலேயே நான் சொன்னேன், இந்த கேஸை ஊத்தி மூடியாச்சு. ஆகவே அந்த மாதிரி இப்ப எனக்கு என்னன்னு சொன்னா, நான் வந்து நீதித்துறையை கேட்கிற ஒரே கேள்வி, ஞானசேகருக்கு பாதுகாப்பு நீதித்துறை கொடுக்கட்டும். நன்றி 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 நன்றி.
சார் இல்ல சார், இங்க இல்ல சார், விஜய் அவர்கள் வந்து சார் விஜய் சார் படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே நீங்க வந்து கேள்வி கேட்பீங்க. விஜயோட படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே கேள்வி கேட்பீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க ரத்தம் கலந்து தெறிக்க விட்டுருக்காங்க.
ஒரு நிமிஷம் செத்திருங்க செத்திருங்க, உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
கத்தியெல்லாம் எடுத்து
அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சிச்சேன்?
பார்த்தேன் அந்த சிகரெட்டு.
நீங்க நீங்க சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படத்துல அந்த காவி காவி பேனரை கிழிச்சதுக்கே பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க, படத்தை இது பண்ணணும்னு சொன்னாங்க.
No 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 nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்துல என்னைக்கு நான் விமர்சிச்சேன் அது சொல்லுங்க.
பிஜேபி சார்ந்துதான் கேட்கிறோம். நீங்க எச் ராஜா சார் கேட்டா நாங்க கேட்கல, பாரதிய ஜனதா ஒட்டுமொத்தமா நாங்க கேட்கிறோம்.
ஆமா, அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த சமுதாயத்தை இது செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
அதாவது சிகரெட் அடிச்சாவே ரஜினி அவர்கள் விஜய் அவர்கள் குடிச்சாவே
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்துல போலீஸ் அவர்கள் நல்லவர் தான் காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயை திறக்க மாட்டீங்களே.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Kalan படம் வர்ற மூணாம் தேதி தியேட்டர்ல ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். வீரமுருகன் சார் கெழுவு படத்தோட இயக்குனர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையாவே இது சமுதாயத்துக்கு இன்னைக்கு ஒரு தேவையான ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து இந்த சமுதாயத்துக்குள்ள என்னென்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தத்ரூபமா பண்ணிக்கிறேன். நான் இப்பதான் படம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. அதெல்லாம் ரொம்ப சம்பத் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கோம். நாங்க தேட்டர் வந்து பார்க்கணும். தம்பி முன்னாடி வர தம்பி முக்கியமான ரோல் பண்ணியிருக்கான். இதுல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். நீங்க தான் தேட்டர்ல வந்து ஆதரவு தரணும்.
அப்படின்னா இன்னைக்கு காலகட்டங்களில் போதை பழக்கம் அதிகமா தான் இருக்கு. இதுல ஒரு சீன் வந்து காவல்துறையே அந்த போதை ஆட்களோட பேசுறாங்க போன் பண்ணி, ரியலாவே இப்படி நடந்துதான் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இளைஞர் சமுதாயம் வந்து கெட்டுட்டு போற அளவுக்கு நிலைமை இருந்துட்டு
அதுதான் இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. அது இப்படி இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. நாங்க அதை நடிச்சிருக்கோம்.
இல்ல, நல்லவங்களையும் என்கவுண்டர் பண்றாங்களே,
இது நார்மல் தான், நார்மல் தானே படம் எடுக்கிறாரு.
இப்ப நல்லவங்களையும் என்கவுண்டர் பண்ணலாம்னு சொல்ல வராரா?
அதான் அதான் கடைசியில போட்டிருக்கோம்னா, காவல்துறைகளுக்கு இங்க வந்து ஃப்ரீடம் கிடையாது, அதனாலதான் நல்லவங்களும் என்கவுண்டர் ஆகுறாங்க.
சார் இதை ஹீரோக்கு வேங்கை டைரக்ட் சார், டைரக்ட் சார் இங்க பாருங்க, ஹீரோக்கு வேங்கைன்னு பேர் வச்சிருக்கீங்க, இன்னொரு கேரக்டர் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க.
சார் சார் இப்ப ஃப்ரீடம் கிடையாதுன்றீங்க நீங்க. இப்ப ஃப்ரீடம்னால மட்டும்தான் தன்னிச்சையா முடிவு எடுக்கிறாங்க சார்.
சீட்டா தமிழ் வார்த்தையா? அது ஏன் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க?
சீதா இல்ல, சீதா.
ஆஹ் அதை என்ன சீட்டா? நானு
சீதான்னா என்ன?
இல்ல, அது என்ன மீனிங் பண்ணுங்க? என்ன மீன் பண்ணுங்க? ஒரு கேரக்டர் வேங்கை, ஒரு கேரக்டர் சீட்டா, இன்னொரு நாம நானும் சம்பந்தம், இன்னொரு கேரக்டர் மாறன்.
ம்
என்ன மீனிங்? அதை மீன் பண்ணுங்க.
இல்ல, பேர்ல நீங்க எப்படி நீங்க மீனிங் பாக்குறீங்கன்னு தெரியல. தென் மாவட்டத்துல சீதான்னு வைப்பாங்க, வேங்கைன்னு வச்சிருக்காங்க.
ஆண்கள் சீத்தான்னு வைப்பாங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க சீத்தான்னு.
தென் மாவட்டத்துல இருக்காங்க, சீதா இருக்காங்க.
ஆண்கள் சீத்தான்னு வச்சுருக்காங்க.
ஆமா இருக்காங்க.
பாண்டியன் தான் பேர் வைப்பாங்க தென் மாவட்டத்துல ஆண்களுக்கு. நீங்க என்ன புதுசா சீட்டான்னு சொல்றீங்க?
உங்க நம்பர் கொடுங்க, நான் ஆதார் கார்டு இல்ல, உங்க நம்பரை கொடுங்க, ஆதாரம் அனுப்பிவிட சொல்றேன்.
நீங்க வட மாநிலத்தை சேர்ந்தவரா? அப்படியா?
ஆமா
நோட் பண்ணுங்க.
சரிண்ணே, இதுல பேர் வச்சது ஓகே, சரி பேர் வச்சது ஓகே.
நான் அனுப்பி வைக்கிறேன். சீதா
சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு பேர் வைப்பாங்க, ஒரு பட்டம் கொடுப்பாங்க.
சீதாராமன் சொல்றாப்புல இல்ல, நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரி, சினிமா துறையில இருக்கவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, சூப்பர் ஸ்டார், அல்டிமேட் ஸ்டார், இளைய தளபதிலாம். இப்போ நீங்க எச் ராஜா அவர்களுக்கு தர்ம போராளின்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமா, தர்மத்துக்காண்டி தானே போராடிக்கிருக்காரு.
எந்த தர்மத்துக்கு போராடினாருன்னு ஒரு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா தெரிஞ்சு போனாங்க.
என்ன தர்மத்துக்காண்டி அவர் போராடல? இப்போ ஒரு போதைக்கு ஒரு பெண்ணுக்கு கூட சொல்லிட்டு போயிருக்காரு, அதுவும் தர்மம் தான். தர்மம்ன்றது வந்து நீங்க இந்து தர்மத்தை மட்டும் பாத்தீங்கன்னா அது கிடையாது. தர்மம்ன்றது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போறதுனால அது பேர் தர்மம் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ மாமன்னன் போஸ்டர் நாங்க பார்த்தோம், அது வேணுக்குன்னே வச்ச மாதிரிதான் இருக்கு. மாமன்னன்ல ஜாதி அடிப்படையில இல்ல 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 நீங்க மாமன்னன்
இல்ல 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 பர்மிஷன் வாங்கிங்களா? பகத் பாசில் பர்மிஷன் வாங்கிங்களா?
நான் சொல்றேன் சொல்றேன்
பரத்வாசல் கிட்ட நீங்க நீங்க இல்ல நீங்க பரத்வாசல வச்சீங்க தெரியுமா, அது மிகப்பெரிய வன்மத்தை காமிக்குது.
ஆ பர்மிஷன் வாங்கிங்களா? போஸ்டர் இது யூஸ் பண்ணிருக்கீங்க, பர்மிஷன் வாங்கிங்களா?
அது எந்த எந்த தேவ சமூக கரெக்டா பரத்வாசல் போட்டோவை போட்டு தேவ சமூகம் போட்டிருக்கீங்க.
பகத் பாசில்
இது
இது பகத் பாசில்
இல்ல
என்ன என்ன
ஃபிலிம் இது.
அங்க நாங்க எடுக்கும் போது அங்க வந்து ஒரு திருவிழா
கேட்டகரியில வந்தது சார்? இது என்ன கேட்டகரியில வந்தது சார்? இல்ல சார், வரல சார்,
அந்த போஸ்டர் நீங்க யூஸ் பண்ண போஸ்டர்
திருவிழா நாங்க எடுக்கும் போது திருவிழா
வரல சார், வரல சார். நீங்க ப்ரூஃப் போட காமிங்க, நீங்க ப்ரூஃப் போட
உங்க இஷ்டத்துக்கு நீங்க படம் எடுத்தீங்களா?
நாங்க எடுக்கும் போது திருவிழா இதுக்காண்டி நாங்க போஸ்டரா கிழிச்சுட்டு ஷூட் போக முடியாது.
காமிங்க சார். வன்மம் இல்ல சார், இல்ல சார், எந்த கோயில சார், எந்த கோயில
மாமன்னன் போஸ்டர் கிடையாது இது.
இல்ல இல்ல நாங்க எடுக்கும் போது திருவிழா, பெரியார் மனசோட திருவிழா.
சார்? அது வன்மம், அது வன்மம் நாங்க சொல்றோம்.
அந்த பெரியார் நாங்க ஷூட் எடுக்கும்போது எல்லா இடத்துலயும் போஸ்டர் கிழிச்சுட்டு எடுக்க முடியும்.
இல்ல சார்,
திருவிழால நாங்க லைவா எடுத்தோம், அவ்வளவுதான் மேட்ரு. அதுல அந்த போஸ்ட் கமிட் ஆயிடுச்சு. இது எப்படி சென்சார் அலௌட் பண்ணிருக்காங்களா?
இல்ல சார், அந்த போஸ்டர் எதை சார்ந்த போஸ்டர் கூடவா சார் உங்களுக்கு?
சென்சார் அலௌட் பண்ணிருக்காங்களா? இல்ல சார், சென்சார் அலௌட் பண்ணிருக்காங்கல்ல.
ஒரு இடத்துல எரேஸ் பண்ணிருக்கீங்க, ஒரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க. அப்ப சென்சாரே நீங்க ஏமாத்திருக்கீங்களா?
இல்ல, அதாவது கொலை பண்ற இடத்துல மட்டும் கொலை பண்ற இடத்துல மட்டும் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர் பண்ண, ரத்தம் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் அதான் சொல்ற, ரத்தம் வர்ற இடத்துல மட்டும்தான் பிளர், ரத்தம் வர்ற டைலாக் இருக்கிற இடத்துல blur போட தேவையில்லை.
சென்சார் ஏமாத்திருக்கீங்களா? அப்ப எல்லா இடத்துலயும் எரேஸ் பண்ண மாதிரி காமிச்சிருக்கணும்ல. ஒரு இடத்துல எரேஸ் பண்ணி காமிச்சிருக்கீங்க, இன்னொரு இடத்துல இல்லையா, பகத் பாசில் போஸ்டர் சில இடத்துல யாரோ பிளர் வருது, சில இடத்துல கிளியரா வருது.
நீங்க பிளர் பண்ண இடத்துல ரத்தம் வந்தா காட்டுங்க.
அதுக்கு என்ன மீனிங்? அப்ப எல்லா இடத்துலயும் கிளியரா காட்டுங்க.
அவங்க சொன்னதே சென்சார் டிபார்ட்மெண்ட் சொல்றத நாங்க கேட்க முடியும், நீங்க சொல்றதை நாங்க போய் போட முடியும்.
அவங்க சொன்னாங்களா சில இடத்துல பிளர் பண்ணுங்க, சில இடத்துல காமிச்சிங்கன்னு சொன்னாங்களா?
சென்சார் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, எங்க பெட் பெட்டு காட்டுறீங்களோ அங்க வந்து தேவருக்கும் மருதுபாண்டியருக்கும் அப்புறம் அந்த திருவிழா கார்த்திகை கார்த்தி கார்த்திகை இல்லைங்க, அது ஒரு திருவிழா.
சொன்னாங்களா சொல்லுங்க. என்னது தேவர் மருதுபாண்டியம்மா என்னங்க பேசுறீங்க நீங்க? சம்பந்தம் பிரஸ் மீட்ல சாதி பேர்லாம்
அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, பெரிய ஆலங்குளத்துல திருவிழா. அங்க வந்து ஒரு திருவிழா நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்க யாரும் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த பிளட் வர்ற இடத்துல மட்டும் தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் கார்த்திக் மட்டும் பிளர் போட்டுருங்க, பகத் பாசில் தேவையில்லை, இதெல்லாம் இருக்கட்டும். சென்சார் ஆர்டர் பண்ணிருக்காங்க.
கார்த்திகா எந்த கார்த்திக்?
எந்த கார்த்திக் பிளர் போட்டதுக்கு அப்புறம் எந்த கார்த்தின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்? இருந்தா காட்டியிருப்பேன், பிளர் போட்டாச்சுல, நீங்க எந்த கார்த்தி வேணா நினைச்சுக்கோங்க சார்.
இல்லைங்க, கார்த்திக் பகத் பாசில கிளியரா காமிச்சிருக்கீங்க. இப்ப நீங்க சொல்லிதான் கார்த்திக்
சார் இங்க
பரத் பாஸ்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல
பேரே எங்களுக்கு தெரியுது.
அதுதான் நீங்க உங்க கார்த்தி
இல்ல இல்ல
சார்
வேணா வச்சுக்கோங்க, இளவரசன் கூட கார்த்தி வச்சுக்கோங்க
சார், ஃபர்ஸ்ட் சீன்ல இல்ல சார், நீங்க எங்க ஆதங்கம்னா ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து நீங்க அந்த அந்த ஒரு ஜாதி பிரிவோட அந்த சம்பந்தப்பட்ட பாடல்கள் வருது எல்லாமே முழுக்க முழுக்க அந்த கேஸ்டோட ஒரு ரீஜெண்டாவா மூவி வருது. ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட்டக்கூடிய மூவியா எங்களுக்கு இதை இதை நான் பார்க்கல, அதான் நாங்க சொல்றோம். அதனால இந்த கேள்வி
சார். அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆவரங்காடுன்றது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான். அங்க போய் நம்ம இல்லாத ஒரு ஒரு இதை காட்ட முடியாது. அங்க நடந்த நிகழ்வு தான் அது. அதனால பல கொலைகள் நடந்திருக்கு. நீங்க நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா ஆவரங்காட்டுல இப்ப வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பேர் செத்துருக்காங்க இந்த கஞ்சா மேட்டுக்காண்டி. ரெண்டு ஊரை பிளாக் பண்ணியிருக்காங்க. இது நடந்த நிகழ்வு உதாரணமா சொல்றா. அங்க போய் இல்லாத சமுதாயத்தை நம்ம காட்ட முடியாது. அங்க கேஸ்ட் இருக்காங்க, அங்க காட்டியிருக்கோம் நம்ம. அது சென்சார் நம்ம சொல்லியிருக்கோம்
ஆக்சுவலா இன்னைக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி கண்ணகியோடைய படம் ஒண்ணு வந்துச்சுங்க, கருப்பு சொல்லிட்டு. அதுல கண்ணகியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு எடுத்தாங்கன்னு சொன்னீங்க. இதுல முத்துராமலிங்க தேவரை காட்டுறீங்க, இதுல அதிகமான வைலன்ஸ் இருக்கு, இதெல்லாம் எப்படி சென்சார் போர்டு பிஜேபி நீங்க எல்லாம் லிங்க்ன்றதுனால சென்சார் போர்டு ஒத்துக்கிட்டாங்களா?
சார். அப்ப பார்த்தா நாற்பது இடத்துல மாடிஃபிகேஷன் பண்ணிருக்கோம் சார். நாற்பது இடத்துல பண்ணிருக்கோம்.
இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட இ- இணக்கமா போனா சென்சார் போர்டு கொஞ்சம் வ- வழி விடுவாங்கன்றீங்களா?
அந்த கட்டு சார். அப்படி பார்த்தா ரஜினி படத்துல தலை துண்டா போய்கிட்டு இருக்கு. அப்ப அஜித் படத்துக்கு போயிருக்கு, கமல் எல்லாரும் பிஜேபி இருக்காங்க அர்த்தமா சார்? அவங்களுக்கு இதுல யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்க நீங்க பாத்திருக்கீங்கல்ல.
எந்த படம் சொல்லுங்க சார்? ரஜினி படம் அஜித் படம் மெசேஜ் பண்ணுங்க சார். தலை துண்டா
நீங்க நீங்க
சமீபத்துல கண்ணகியோட இங்க பண்ணாங்க, இது அடிலான்ச் பண்ணாங்க. அதுக்கு வந்து சென்சார் போர்டு கொடுக்கல, அந்த போர்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னாங்க.
சரி
திருமாவளவன் வந்து அந்த போர்டை திறந்து வச்சாரு, பரவாயில்ல நம்ம திறப்போம்னு சொல்லிட்டு. கண்ணகியை கா காட்டக்கூடாதுன்னு சொன்ன சென்சார் போர்டு முத்துராமலிங்க தேவர் ரத்தம் தெரிக்கிறது கழுத்து காட்டலாமா?
இல்ல காட்டக்கூடாதுன்னு பிளர் பண்ணிருக்காங்க சார். எல்லா இடத்துலயும் பிளர் பண்ணிருக்காங்க. கேட்டாங்க காரணம், நாங்க திருவிழா நடந்துக்கிச்சு, அந்த திருவிழா நாங்க போய் ஷூட் பண்ணோம். அதுக்காண்டி திருவிழால வந்து ஒரு ஊர்ல வந்து ஒட்டிருக்க போஸ்டர் கிளிங்கன்னா எந்த ஊர்ல அனுமதிக்க மாட்டாங்க.
நீங்க போஸ்டருக்காகவே அந்த இடத்துல ஃபைட் எடுத்த மாதிரி இருக்கு.
இல்ல எல்லா இடமும் போஸ்டர் இருந்துச்சுல்ல சார். அப்படியே எங்கிட்டு போய் முடியும்?
எல்லா இடமும் இல்ல, குறிப்பிட்ட ஒவ்வொரு இடம் மட்டும் தான் இருக்கு.
முத்துராமலிங்க முத்துராமலிங்க தேவருக்கு வந்து துரோகம் பண்ற மாதிரியான காட்சிகளா இருக்கு.
அந்த ஊர திருவிழாக்கு தான் போஸ்ட் விட்டுருக்காங்க.
தேவர் கம்யூனிட்டில எல்லாருமே வந்து கொலை குற்றவாளிகளா நீங்க சித்தரிக்கிறீங்களா?
ரெண்டு கம்யூனிட்டியும் ஒரே தான் சொல்லிருக்காங்க.
தேவர் தேவர்னாலே ஒரு கொலை குற்றவாளிகளா?
ஒரு அதாவது ஒரு திருவிழால நடக்கிற ஒரு கான்செப்ட் தான் அந்த போஸ்ட்.
திருவிழா தான் சார். நீங்க வந்து ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையும் வந்து எல்லாமே கொலைகாரனாவே காட்டுற மாதிரி தேவர் கம்யூனிட்டில உள்ளவங்க எல்லாருமே கொலை குற்றவாளிகள் மாதிரியே காட்டுறீங்களே படத்துல.
எந்த சமுதாயத்தை சொல்றேன்? நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அது அப்படியா இல்ல இல்ல ஒரு போதைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சமுதாயம் கூட வச்சுக்கோங்க.
ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஒரு நண்பருக்காக ஒருத்தர் போய் ஹெல்ப் கேக்குறாங்க. அவங்க வந்து நீங்க ஒரு போஸ்டர் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து மென்ஷன் பண்ணி தான் வச்சிருக்கீங்க. அவங்க உள்ள இருந்து வராங்க. அந்த ஆக்சுவலா பார்த்தா தேவ சமுதாயத்துல ஒரு வீடு, அவங்க அங்க இருந்து தான் வராங்க. சோ நீங்க அப்படிதானே காட்டுற மாதிரி இருக்கு. அது நாங்க அப்படிதானே புரிஞ்சுக்கணும்.
அது போஸ்ட் இருந்தா நாங்களே கவனிக்கல.
இல்ல சார், இல்ல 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 சார், எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்? அப்ப? எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்?
அந்தோனியார் மருத்துவமனை,
அந்தோனியார் சிவகங்கை அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லாத ஒரு மருத்துவமனை நம்ம கற்பனை பண்ணுவோம். இல்லாத ஒரு மருத்துவமனை நம்ம கற்பனை பண்ணுவோம்.
ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார்
ரமணா சீனை காப்பி வச்சுட்டு அதை வைங்க, அதை நார்மலா வைங்க.
சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருந்துச்சுன்னா அந்த இருந்துச்சுன்னா அதுக்கு கேட்கலாம். இல்லாத ஒரு பேர் வச்சிருக்கோம் நாங்க.
என்ன அந்தோனியார் பேர் இல்லாத பேரா? யாரு அந்தோனியார்? யாரு
அப்ப யாரு என்ன பேர் வைக்கணும்னு நீங்க பிரஸ்ல ஒரு முடிவு பண்ணி சொல்லுங்க.
முத்தர் யார் தெரியுமா உங்களுக்கு? திருவள்ளுவர் யார் தெரியுமா?
எதுல?
அது மாதிரி தான் அந்தோனியாரும்.
சொல்லுங்க சார்.
அடுத்த யாரா பேசுறேன், பேசுங்க.
இல்ல சார், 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 இதுல இன்னொன்னு ஒரே ஒரு இல்ல, லாஸ்ட் ஒரே கொஸ்டின்.
பைபிள் என்ன பேசுங்க.
இதுல பாட்டுல ஒரு சாமி கடவுள் அம்மன் வந்து ஆடிட்டு இருக்காங்க.
பாலா பாலா எல்லாரும் போகணும் பாலா, டக்கு முடிச்சுடு.
அம்மன் ஆடிட்டு இருக்காங்க. அம்மன் வெளியில வரும்போது பின்னாடி ஒயிட் சட்டையா போட்டு வருவாங்க. கடவுளே அரசியல்வாதி சப்போர்ட்ல தான் வெளில வருவாங்கன்னு சொல்றீங்களா?
சார், ஒயிட் ஷர்ட்னா திருவிழா. அந்த திருவிழா ஒரு கான்செப்ட்.
அது நார்மலான மக்கள் பொதுமக்கள் வர்றீங்க, அதுதான் ஒயிட் ஷர்ட் போட்டவங்க மட்டும் பின்னாடி வராங்க, கடவுள் வெளில
திருவிழா வந்து
எல்லா ஊர்லயும் வேஷம் போட்டா பெரிய
வராரு. அப்ப அரசியல்வாதி அரசியல்வாதிகள் வந்து
இல்ல அது அது வந்து ஒரு திருவிழா, ஒரு மக்களுக்கு பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான்.
சரி சார் போதும் பாலா, விட்டுரு.
அதுல ஒயிட் ஷர்ட் வரவங்க தப்பு இல்ல சார்.
எல்லாரும் நிக்கிறாங்க வெயிட் பண்ணிட்டு.
சார், சார் நீங்க சொல்லுங்க, எந்த சமுதாயத்துக்கு சப்போர்ட் நீங்க?
இந்த படம் வந்து
பிரபு சாலமன் போன வருஷம் டிசம்பர் மாசம் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. இதே டிசம்பர் மாசம் அவரோட படம் பண்ணப்ப பிரபு சாலமனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க, ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு.
இப்போ யாருக்கு
இப்ப பேசுங்க, அந்தோனியார தப்பா பேசினாரு, என்ன பேசுனது?
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலயும் லாஜிக் இருக்கிற மாதிரி நான் காணல.
முழுக்க முழுக்க கற்பனை. இல்ல எனக்கு ஒரு சந்தோஷம்னா ஒரு இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் படத்தையும் காமிச்சிருப்பாங்க. அதை நீங்க கவனிச்சீங்களா இல்லையான்னு தெரியல, நான் கூர்மையா கவனிச்சேன். அது மட்டும் இல்ல, கடைசியில போட்ட வாசகம் நல்லா இருந்தது. ஆனா எடுத்த எடுப்புல இப்படி ஒரு என்கவுண்டர் பண்றது, அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி திரும்ப திரும்பினாருங்கிறது எனக்கு எந்த இடத்துலயும் ஒரு மனசுல பதியலைங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல ஜாதியை தான் சொல்லியிருக்காங்க. அது அவர் மறுத்தாரா இல்லையான்றது எனக்கு அப்படித்தான் பட்டுது. அதுல சாதிய பிரச்சனை சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு மாவட்ட செயலர் நடக்கும்போது வெட்டி கொல்லப்படுறாரு. அது எனக்கு இ ஆர் கிருஷ்ணன் படுகொலை ஞாபகம் இருக்கு. திமுகவுல ஒரு மாவட்ட செயலர் அப்படி படுகொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவத்தை அவர் சொன்னது அவர் சரியா அது அது சிங்க் பண்ற மாதிரி, அவர் லிங்க் பண்ற மாதிரி அவர் சொல்லல. அதே மாதிரி இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எங்க ஊரை சேர்ந்த அப்புக்குட்டி, அதே மாதிரி எங்க ஊரை சேர்ந்த
தீபா
தீபா தீபா சங்கர், தீபா பாஸ்கர், ஆஹ் தீபா சங்கர், அவங்களும் எங்க ஊருக்காரங்க தான்.
தீபா
அதாவது அவங்க ரெண்டு பேருமே அந்த சாதியை சேர்ந்தவங்க இல்லை. நான் சொன்னேன்னா அந்த தேவர் சாதியை சேர்ந்தவங்க இல்லை. ஆனா அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் அவங்க அந்த தீபாவும் பெருந்தலைவர் காமராஜர் எனக்கு பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்ப சமீபத்துல வந்த படங்களை நான் பார்க்கல. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்த படத்துலயும் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அரசியல் அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற முதல்வர் சொன்னா அது பெருந்தலைவர் காமராஜர் தான். அது இந்த படத்துல வந்து
அப்ப எம்ஜிஆர் இல்லைங்களா? ஏன் எம்ஜிஆர் தான் நீங்க இல்ல நீங்க சொல்றது
எம்ஜிஆர் கூட சொல்ல, அண்ணாவை சொல்ல, அவரு கலைஞர் சொல்ல.
அடுத்து வர்றீங்க.
அடுத்து வரீங்களா? சரி வாங்க வாங்க.
ஆரம்பத்துல ஒரு பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கப்புறம் நீ பாத்தீங்கன்னா மக்கள் மனதில் ஏன் திமுகவிலேயே விமர்சிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு மனதில் இணைஞ்சிருக்கிறாரு முதல்வர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அதுல எந்த சந்தேகமே இல்லை. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களுடைய விழாக்கள்ல கூட புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய படங்கள் போடுறாங்க, பாட்டு போடுறாங்க.
ஆனா அவர் பேரு சொல்லியே படத்துல, அது நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல.
இல்ல இல்ல, அது அவருடைய ஒரு அது அவருடைய கருத்து.
அப்ப அவர் என்ன, நீ உங்க தனிப்பட்ட விஷயத்துல ஒரு எம்ஜிஆர் வந்து ஒரு சொல்லுங்கன்னா அப்புறம் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
இல்ல இல்ல, அது அது நான் அதாவது இந்த
நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஒரு ஜாதி ரீதியா நீங்க பேசுறீங்க, காமராஜர் சொல்லிட்டாரு அப்படின்றத பேசுறீங்க.
நாடார்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா,
சொல்லுங்க. அப்ப எம்ஜிஆர் உங்களுக்கு சும்மா இது பேருக்கு தான்
சார் லாஸ்டா விஷால் படம் வந்தது.
இது
அவர் வச்சு விளம்பரம் தெரியும் எம்ஜிஆர்.
நான் சொல்றது புரிஞ்சுங்க. அதாவது இந்த படத்துல இப்ப புரட்சியாளர் எம்ஜிஆர் பேரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டுங்கிறது தான் என்னுடைய ஆசை, விருப்பம் எல்லாம்.
அவர் ஏன் சேர்க்கலன்னு கேளுங்க. இப்போ
ஏன் சாக்கல
இல்ல, எம்ஜிஆர் சேர்த்ததுக்கு அப்புறம் கலைஞர் சேர்த்து சேர்த்து இருப்பாங்க.
சேர்க்கணுங்க,
அப்படி கேட்டுக்கிட்டே லிஸ்ட் போடு. அதெல்லாம் எல்லா தலைவரும் சொல்லியாச்சு.
எல்லா தலைவரும் சொல்லு
அதாவது மூணு தலைவர் மட்டும் சொல்லல, இது மாதிரி நிறைய தலைவர் இருக்காங்கன்னு அடுத்த ஆண்டு நாங்க சொல்லியிருக்கோம்.
இல்லையே. ரிப்பீட் பண்ணலாமா அந்த டைலாக?
டைலாக் வச்சு நீங்க பாருங்க, ட்ரெய்லர்ல இருக்கு, ட்ரெய்லர்ல இருக்கு, எல்லா தலைவரும் சொல்லியிருக்கோம்.
நீங்க சொன்னது நாலே தலைவர் தான்.
அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம்னா அவர்
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஷால் சாருடைய படத்துல பிரஸ் மீட்ல நீங்க கேட்டீங்க, இந்த படத்துல ஃபுல்லா வைலன்ஸ், ரத்தம் தெறிக்க விட்டுருக்கீங்கன்னு சொன்னீங்க.
இருங்க நான் சொல்ல வருங்க, நிச்சயமா வயலன்ஸ் அதிகமா தான் இருக்கு.
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் இருக்கு.
அதுமே ஒரு குறிப்பிட்ட சாதி சமுதாயத்தினர் அந்த காத்து கருப்பை பயன்படுத்தி கொல்றது அப்படிங்கிறது வந்து சிங்க் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்ன சட்டத்தை யாரும் கையில் எடுத்துக்கொள்ள கூடாது. போலீஸ்காரங்க சட்டத்தை மீறி நடந்தாலும் அது வந்து கோர்ட் தண்டிக்காது. அது வந்து நீங்க ப்ரூவ் பண்ணணும். அந்த அடிப்படையில இதுல வந்து போலீஸார் என்கவுண்டர் பண்றது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆஸ் ஏ போலீஸ்மேன் நான் சொல்றேன், அவர் சரியா நடந்துக்கல. ஏன் அவரு மட்டும் தலையை குனிஞ்சிட்டு போறான், இன்னொருத்தர் கையில துப்பாக்கி கொடுத்து சுடுறது வந்து அது ஏற்புடையா தெரியல. அது இயக்குனுடைய கருத்து. இதுல கலன் என்னத்துக்கு பேர் வச்சாருன்னு எனக்கு புரியல. கலன் என்னது?
கலன்னா திமிரு பிடிச்சவன்,
டைரக்டர், உங்ககிட்ட ஒரு ஃபைனலா ஒரு கேள்வி.
கலன் திமிரு.
ஒற்றுமையா ஒரு தமிழ்நாட்டை ஜாதி பிரிவினை மத பிரிவினை காமிச்சு சீர்குலைக்க ஒரு முயற்சிக்கு நீங்க தூண்டுதலா?
இப்ப நீங்க தேவர் சொன்னீங்க, அண்ணன் கரெக்டான விளக்க சொல்லிட்டாரு.
நான் எதுவும் சொல்லல.
இதுல தேவர் மட்டும் இல்ல, எல்லாமே.
நான் சொல்றது சரி, எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சாமி போட்டோ வச்சு போட்டோ வச்சிருக்காங்க, சிவன் போட்டோ? இதை காட்டு. இப்போ நம்ம
இல்ல இல்ல நீங்க தவறா
நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா நான்
எல்லா போலீஸ்
சொல்றீங்க.
நீங்க
அந்த
ஸ்டேஷனுக்கும் போலாம்.
ஆயுத பூஜை கொண்டாடுவாங்க.
காட்சி நீ சரியா பாருங்க.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சிவன் போட்டோ வச்சிருக்காங்க?
போலீஸ் ஸ்டேஷன்ல சிவன் போட்டோ வைக்கல, அது டீ கடையில தான் வச்சிருக்காரு.
ஆஹ் வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க.
ஆமா, அது
எந்த பாருங்க பாருங்க.
போலீஸ்காரே வந்து
நீங்க நீங்க இப்ப
சட்ட ரீதியா தப்பு இல்ல, சட்ட ரீதியா தப்பு இல்ல.
இல்ல இல்ல அது வந்து அவருடைய கருத்து.
அப்ப நீங்க தமிழ்நாட்டு
ஏங்க
இல்ல இல்ல இல்ல
மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களா? இந்த படம் தானே பண்ணுது.
இத சொல்லுங்க.
இல்ல இல்ல அதாவது
அவர் இந்த ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தென் மாவட்டத்துல போனது இல்ல போல.
யாரு வாங்க போமா போலாமா?
நீங்க இல்ல நீங்க போனது இல்ல போல. வாங்க, நான் போய் மதுரை கூப்பிட்டு போறேன்.
எந்த தென் மாவட்டம், வட மாவட்டம், கிழக்கு மாவட்டம் இல்ல பாகிஸ்தான்லயே போலாம் வாங்க.
தப்பு தப்பு
அங்கேயும் எந்த சாமி போட்டோ வைக்க மாட்டான், அவன் தலை போட்டு தான் இருப்பான்.
சரி, சுமார் சுமார் சும்மா முடிச்சுக்கலாம், பாலா முடிச்சுக்கலாம்.
சும்மா சும்மா அவர் மட்டும் கேளுங்க. நீங்க பேசுங்க.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்களை பற்றி தெரியாம தான் ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுல நான் எந்த கருத்துலையும், ஏன்னா இதுல வந்து எந்த ஒரு முதல்ல அவர் வந்து ரொம்ப முரட்டுத்தனமா காசு வாங்குற மாதிரி காமிச்சி காமிச்சிருக்காரு, அப்புறம் திருந்துற மாதிரி காமிச்சிருக்காரு. இதுல அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது எனக்கு கொஞ்சம் சரியா புரியல. அதான் உண்மை. அதாவது வன்முறையை காட்டுறாரு, அப்புறம் அவன் அவனுக்கு அவனையே சுட்டுக் கொள்றாரு போலீஸ்காரரு. அந்த மாதிரி இதுல நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கு. அதுல எனக்கு எந்த வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஏன்னா இப்ப சமீபத்துல வர்ற படங்கள்ல வன்முறை காட்சிகள் இருக்கும்போது அதையும் அவர் ஃபாலோ பண்ணிருக்காரு. ஆனா என்ன சொல்ல வர்றாருங்கிறது மட்டும் அவர் என்ன சொன்ன மாதிரி வன்முறையை தூண்டுறாரா இல்ல வன்முறை எதிர்க்கிறாரா? இப்போ போதை அடிமைன்னா ஒரு பொம்பளை வந்து சீரட்டு குடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு வந்து நிக்குது அப்படின்னு நான் வந்து பெரியாருன்னு சொல்ல முடியுமா? திராவிட கழகத்தை சேர்ந்தேன்னு சொல்ல முடியுமா? ஓடிட்டாங்க. நான் அந்த கேள்வியும் கேட்க நினைச்சேன், இந்த படத்துல ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லிடுவீங்களா, நீங்க வந்து கருப்பு சட்டை போட்டு வந்து இது வேற ஆள் மாதிரி காமிச்சிருவீங்களேன்னு கேட்க நினைச்சு அவங்க ஓடி போயிட்டாங்க. ஒரு பெண்ணு சீரட்டு பிடிக்கிறதாகவும் ஒரு பெண்ணு தண்ணி அடிக்கிறதாகவும் காமிச்சது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு தமிழ் வச்சு எந்த சூழ்நிலையும் இப்படி இருக்க மாட்டாங்க. இந்த கலன் அதே மாதிரி திமிரி பிடிச்சதுங்கிறது எனக்கு உடன்பட இல்லை, அதான் உண்மை. ஏன்னா ஒரு படம் எடுத்திருக்காரு, அதுல அதாவது ராஜா இந்த பாரதிய ஜனதா கட்சி கொடிய கூட இதுல காட்டல. அவர் மாவட்ட தலைவருங்கிறதுனால அவரு எச் ராஜா அவர்களை கூட்டு வந்திருக்காரு, அதான் உண்மை. அதை அவர் சொல்லவே இல்லை.
சார் சார் என்ன நீங்க நல்லா படம் நிறைய படமா பார்த்திருப்போம், நிறைய இடத்துல சென்சார் பண்ணிருப்பாங்க சரிங்களா? இதுல நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய இடத்துல சென்சார் பண்ணாம ஃப்ரீயா விட்டிருக்காங்க. இது எந்த காரணமாக? ஏன்னா அந்த சென்சார் போர்டுல ஃபுல்லாவே பிஜேபி தான் இருக்காங்க, பாதி பேர் அங்கதான் இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இப்போ சமீபத்தில் புஷ்பா டூ வந்துச்சு.
ஆஹ் அது இங்க சென்சார் பண்ணலையே,
புஷ்பா புஷ்பாவுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்
இது இங்க சென்சார் பண்ணல, அது இங்க சென்சார் பண்ண கொடுத்துருக்க மாட்டாங்க,
இருக்கட்டுங்க? அங்கேயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக தானே?
அந்த சப்போர்ட் தானே இருக்காங்க.
இல்ல கிடையாது, அப்படி இல்லை.
சார் bayilvan சார், சரி நீங்க சொன்ன மாதிரி கண்ணகி சிலையை சென்சார் போர்டு ஏன் தூக்கணும்?
அது
கண்ணகி சிலையை ஏன் தூக்கணும்?
இல்ல, கண்ணகிக்கு குடும்பம் இல்லை.
கண்ணகி சிலை இல்ல, கண்ணகி படம்.
கண்ணகி தன்னுடைய குடும்பத்தை பாதிச்சதுனால அந்த மாதிரி மதுரை எரிச்சு.
வரலாற்று கதை தானே அது, வரலாறு தானே அது.
இது வரலாற்று கதை
அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாதுல்ல. இப்ப நீங்க சொல்ற முத்துராமலிங்க தேவர் காட்டலாமா அப்போ?
இல்ல, அதனாலதான் மறைச்சிருக்கலாம், அதனாலதான் மறைச்சிருக்கலாம். சரி, ரொம்ப நன்றி. ஏன்னா
சார் இந்த படத்துக்கு இவ்வளவு வன்முறை தேவையா
இல்ல, அது ஒரு விஷயம், நமக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்கோ, கருத்து சுதந்திரம் இருக்கோ, அதே மாதிரி இயக்குநருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்துக்கு நம்ம சுதந்திரத்தை நாம காப்பாத்துற மாதிரி அந்த சுதந்திரத்தை நாம காப்பாற்றணும். அது நம்ம பிடிக்கலையா?
சார்? நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லல, இந்த கதைக்கு இந்த கதைக்களத்துக்கு இவ்வளவு வன்முறைகள் அவசியமா?
கதைக்குள்ள ஏன் போறீங்க?
அவசியமா?
அது டைரக்டர் தான் கேட்கணும். நான் என்ன செய்ய முடியும்? அவரு எல்லாம் அருவா இல்ல அருவா எடுத்துட்டு ஆடுறதும் காமிக்கிறாரு, காத்து கருப்பு அந்த அருவா எடுத்து வெட்டுறதுதான் அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா எல்லா படமும் ரிவ்யூ பண்ணுவீங்களா, அதுக்காக தான் கேட்கறேன்.
அது இந்த சங்கம் இருக்கிறது அந்த அளவுக்கு வன்முறை போயிருக்க வேண்டியதில்லை. இப்ப தீபா சங்கர் வந்து கழுத்து அறுக்கிறது, அந்த பொண்ணு வந்து தானே கழுத்து இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்.
அப்ப அருவா அருவா உள்ள சாமி எல்லாம் கைது பண்ணலாங்கிறீங்களா? இல்ல உடச்சு எடுக்கலாங்கிறீங்களா?
போட போங்கப்பா.
நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம டைரக்டர் வீரமுருகன் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த படத்தை வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட்ல குறைஞ்ச நாட்கள்ல ஒரு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு சின்ன பட்ஜெட்ல இவ்வளவு பெரிய படம் பண்ண முடியுமான்னு தெரியல. அதை வந்து அழகா பண்ணியிருக்காரு டைரக்டர். தமிழக அரசாங்கம் வந்து போதைக்கு எதிராக நிறைய பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துலயும் போதைக்கு எதிராக ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. போதை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தென் மாவட்டங்களில் நடக்கிற உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. இதுல நடிச்ச ஒவ்வொரு நடிகர்களுமே அந்தந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ்.
Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.